நடக்குது.
சத்தம் போடாதீங்க.
இந்த புது நிர்வாகத்துக்கு வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையாக முறையான தலைவர்கிட்ட அணுகி நமக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன நம்ம மக்களுக்கு இதுக்கு முன்னாடி எப்படியோ இப்போ புது நிர்வாகத்தை வந்து நம்ம குறையெல்லாம் சொல்லி நமக்கு நிவர்த்தி பண்ணி நல்லதுமா செய்வாங்கன்னு நினைக்கிறோம். அடுத்ததாக வந்து ஒரு இந்த வர்ற கீழத்தூர் வழியில் வர்ற வழியில் பார்த்துட்டாக்கா ஒரு வீட்டுகளில் போன தடவை வந்து செப்டி டேங்க் தண்ணிலாம் வந்து ஏகப்பட்டது ஒரு 5-6 தெரு வீட்டில் போட்டிருக்காங்க. செப்டி டேங்க் தண்ணி வெளியே வருது.
வெளியில வந்து
நீங்கள் பார்த்துட்டு போனால் தெரியும், எல்லா தண்ணியும் வெளியாகிட்டு இருக்குது. அதுக்கு நீங்கள் ஒரு சுகாதாரத்துக்கு இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுனால பிள்ளைகளாம் போகிறதுனால எல்லாம் அதில் நடந்து தான் போயிட்டு இருக்கு. ஒரு 5 வீடு போன நிர்வாகம் அது கண்டுக்கவே இல்லை, அனுமதி கொடுத்துட்டாங்க. கேட்டனாக்கா ஒன்றும் சொல்கிறது கிடையாது. அதில் வந்து தண்ணி வெளியில் லீக்காத வரைக்கும் கொஞ்சம் சம்மந்தப்பட்டவங்களை பார்த்து ஒரு 5 குடும்பம் வீட்டு பஞ்சாயத்துக்காரங்களாம் வாசல் வச்சுருக்காங்க.
சரி.
ஒரு 5 வீடு 4 வீடு வாடகை கொடுத்துருக்காங்க. செப்டி டேங்கு வெளியில் வச்சுருக்காங்க. அது வெளியாகி தண்ணி வெளியாகிட்டு இருக்கு. இந்த தெருவுலேயும் ஒரு 4 வீட்டில் வச்சுருக்காங்க. வைக்கிட்டோம். அதுக்கு என்னவோ வாரத்துக்கு ஒரு தடவை 10 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணி வெளியாகுது.
எடுக்கணும்.
இது ஸ்கூல் பசங்களாம் எல்லாம் நடந்து வர்றாங்க. அது பயங்கரமான கிருமி. அது அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கிறோம்.